ஹைடோ என்றும் ஹைடோன் என்றும் லகே நகர வை என்றும் அழைக்கப்படும் புனித ஹை ஒரு கிறிஸ்தவ புனிதராவார். இவர் பொதுவாக அண்டர்லெஸ்ட் நகரின் எளிய மனிதன் என்றும் அனைவராலும் அழைக்கப்படுகிறார். ஏழை பெற்றோருக்கு பிறந்த புனித ஹை லகே நகரில் உள்ள அன்னை மரியாளின் தேவ இல்லத்தின் புனித பாத்திரங்கள், அங்கிகள் முதலானவைகளின் பொறுப்பாளர் பணியை ஏற்கும் வரை விவசாய வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆலயத்தை பெருக்கி சுத்தப்படுத்துதல், திருப்பலி பீடத்தை அலங்கரித்தல், திருப்பலி பீடத்துக்கான துணிமணிகள் மற்றும் மத குருமார்களின் உடைகளை பராமரித்தல், திருப்பலி பூஜை மற்றும் மாலை நேர ஜெபங்களுக்காக ஆலய மணியடித்தல், ஆலயத்தில் செய்யப்படும் அலங்காரம் மற்றும் பூக்கள் ஏற்பாடு செய்தல் போன்ற பணிகளை செய்து வந்தார். மேற்கண்ட ஆலய பணிகளை ஒரு வணிக முயற்சியில் முதலீடு செய்ய தூண்டப்படும் வரை செய்து வந்தார். ஒருமுறை இவர் முதலீடு செய்த சரக்கு கப்பல் துறைமுகத்தில் மூழ்கிய போது தமது பேராசைக்காக தாம் தண்டிக்கப்பட்டதாக இவர் நம்பினார். நோன்பு மற்றும் பரிகார முயற்சியாக முதலில் ரோம் நகருக்கு திருயாத்திரை சென்றார். பின்னர் எருசலேம் நகரில் பிற திரு யாத்ரிகர்களுக்கு வழிகாட்டியாக பணியாற்ற சென்றார். அங்கிருந்து தமது சொந்த ஊருக்கு திரும்பும் வழியில் ஹை மரித்தார். புனித ஹை அண்டர்லேஸ்ட் நகர், பெல்ஜியம், வெறி நாய்களுக்கு எதிராக, நாய்க்கடிக்கு எதிராக, மணமாகாத ஆடவர், வலிப்பு நோயாளிகள், கொம்புகள் கொண்ட மிருகங்கள், கூலி வேலையாட்கள், வெளிப்புற கட்டிடங்களின் பாதுகாவல், தொழுவம், கொட்டகை, உழைக்கும் குதிரைகள், தேவாலயங்களின் புனித பாத்திரங்கள், அங்கிகள் முதலானவைகளின் பொறுப்பாளர் ஆகியவற்றின் பாதுகாவலர் ஆவார். இவரது கல்லறை ஒரு குதிரை அதனை உதைத்த போது காணப்பட்டது என்று கூறப்படுகின்றது. 1914ஆம் ஆண்டு முதல் உலகப் போர் துவங்கும் வரை பிரபாண்ட் நகரின் குதிரை வண்டி ஓட்டுநர்கள் அண்டர்லெச்ட் நகருக்கு வருட வருடம் திருயாத்திரை செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இப்புனிதரின் வாழ்வை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் மூலம் இறையருளை நிறைவாய் காண்போம். புனிதர் ஹை, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.